அனைவருக்கும் வணக்கம். Blue Giant யூடியூப் சேனல் வாயிலாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். எனது பெயர் வினோத். ஒரு கோரமான விஷயம் தான் நடந்திருக்கு. அதாவது கரூர் மருத்துவமனையில் இதுவரையும் 39 பேர் வரை இறந்துருக்காங்க அப்படின்னு ஒரு செய்தியெல்லாம் நமக்கு வந்துட்டு இருக்கு. அதில் வந்து பல குழந்தைகளும் பல தாய்மார்களும் பல ஆண்களும் வந்து இறந்துருக்காங்க, சின்ன பசங்க இப்போ இறந்துருக்காங்க அப்படின்னு செய்திகள்லாம் வந்துன்னு தான் இருக்கு. இந்த மாதிரி விஷயங்கள் நடக்குது. இதுக்கு முன்னாடி நம்ம பார்க்க வேண்டியது என்னன்னா, இதுக்கெல்லாம் யார் காரணம்? விஜய் காரணமா, இல்லை விஜய் ரசிகர்கள் காரணமா, இல்லை கரூர் மாவட்டத்தை சேர்ந்த விஜயோட மாவட்ட பொறுப்பாளர் காரணமா? யார் காரணம்? விஜய் ரசிகர்லாம் சோசியல் மீடியாவில், ட்விட்டரில் ஒரு நியூஸ், யூடியூப் சேனல் நியூஸ் வருதுன்னா அதில் கமெண்ட்ல, இன்னும் பல இடத்துல வந்து சோசியல் மீடியா வந்து விஜய் ரசிகர்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா, இது வந்து நாங்கள் காரணம் இல்லை, இது வந்து போலீஸ் அதிகாரி தான் காரணம், இது வந்து அரசாங்கம் தான் காரணம் அப்படின்னு சொல்லி சப்பக்கட்டு கட்டுறாங்க. அதாவது நடந்த ஒரு தவறு இது வந்து விஜய் வந்து இப்பதான் அரசியலுக்கு வராரு, அவர் அரசுனா என்னன்னு தெரியல, சும்மா சினிமால வர டைலாக்லாம் வந்து அந்த பஸ் மேல நின்று பேச போறாரு. ஆனா ஒரு கூட்டத்தை எப்படி கண்ட்ரோல் பண்ணணும், அந்த கூட்டத்தை வந்து எப்படி பார்ட் பார்ட்டா டிவைட் பண்ணி அதுக்கு தொண்டர் அணி இருக்காங்கன்னா அந்த தொண்டர் அணியை கரெக்டா ஃபிக்ஸ் பண்ணி இந்த குரூப்பை நீங்க பாத்துக்கோங்க, அந்த குரூப்பை நீங்க பாத்துக்கோங்க, மாவட்ட செயலாளரா, மாவட்ட துணை செயலாளரா, இந்த அணியோட மாவட்ட அமைப்பாளரா, எல்லாரும் கரெக்டா நின்று மக்களை வழி நடத்துங்க அப்படி இல்லாம அப்படியே ஏதோ ஒரு மலத்து மேல ஈ மேய்க்கிற மாதிரி வந்து விஜய் வந்த உடனே விஜயோட ரசிகர்லாம் வந்து அப்படியே குவிறானுங்க. இப்படி ஏன் கடுமையான விமர்சனம் தான் எனக்கு வைக்க தோணுது. ஏன்னா இறந்தது வந்து 39 பேர். இது வந்து ரொம்ப சாதாரணமா எடுத்துக்க முடியாது. இன்னும் நம்ம சொல்ல போனோம்னா, நீங்க எப்படி வந்து விஜய் மட்டும்தான் காரணம்னுவீங்க, ஏன் அரசாங்கத்து மேல காரணமே இல்லைன்னு சொல்ல மாட்டீங்களா? அப்படிலாம் இல்லைங்க. உண்மையான விஷயத்த நான் இப்ப சொல்றேன், என்ன நடந்ததுன்ட்டு, எப்படி இது நடந்திருக்கணும், ஏன் இது நடந்தது, யார் பொறுப்புன்னு அப்படி சொல்ல பாருங்க. அதாவது விஜய் அவர்கள் நாமக்கல்ல வந்து அந்த மீட்டிங் பண்ணாரு, அதாவது ரோட் ஷோ பண்ணாரு, அதுக்கப்புறம் கரூர்ல பண்ணாரு, ரோட் ஷோ பண்ணாரு, அப்படிதான் எல்லாம் தெரியும். ஆனா எந்த ஒரு கேம்பெயின் பண்ணாலும் எந்த ஒரு ரோட் ஷோ பண்ணாலும் அந்த பகுதி மாவட்டம் சார்ந்த மாவட்ட எஸ்பியோ மாவட்ட கலெக்டர்கிட்டயோ நம்ம வந்து அனுமதி வாங்கி அது கரெக்டாக ப்ராப்பராக தான் பண்ணணும். இதுதான் ஆஸ் பர் ரூல், சரிங்களா? ஒரு உதாரணத்துக்கும் இப்போ திமுக வந்து கரூர்ல வந்து ஒரு முப்பெரும் விழா அவங்க பண்ணியிருக்காங்க. பண்ணும்போது அங்கே தான் இந்த மாதிரி இறப்பு நடந்துச்சா, யாரும் இறந்தாங்களா, இல்லை யாரும் மயக்கப்பட்டு ஓன்ட்டாங்க நியூஸ் வந்துச்சா? இல்லை. 2 நாள் முன்னாடி ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து அவரும் இதே ஸ்ட்ரீட்ல தான் ரோட் ஷோ பண்ணியிருக்காரு, அவரும் வந்து மக்கள்கிட்ட பேசியிருக்காரு. அங்க வந்து ஏதோ மயக்கப்பட்டு ஓன்ட்டாங்க, யாரும் இறந்தாங்கன்னு சொன்னாங்களா? இல்லை. ஏன்னா அவங்க வந்து இத்தனை வருஷமா அரசியல் கட்சியா இருக்காங்க. இப்போ புதுசா வந்த நாம் தமிழ் கட்சியா இருக்கட்டும், இல்ல வந்து வேற ஏதாவது ஒரு கட்சியா இருக்கட்டும், ஒரு சின்ன கட்சி விஜயகாந்த் கட்சியா இருக்கட்டும், இல்ல வந்து மதிமுக கட்சியா இருக்கட்டும், இவங்கெல்லாம் வந்து இந்த மாதிரி பண்றாங்கன்னா அவங்களுக்கு தெரியும், இந்த மாதிரி வந்து கட்டுக்கோப்பா நடிச்சு நடத்தணும், தொண்டர்கள் வந்து கொஞ்சம் வேகமா தான் இருப்பாங்க, அவங்க வந்து கண்ட்ரோல் பண்ணி மாவட்ட, அதுக்குதான் மாவட்ட பொறுப்பு, மாவட்ட துணை செயலாளர் பொறுப்பு, பகுதி பொறுப்பு, வட்ட பொறுப்பு, இத்தனை பொறுப்பு போட்டிருக்காங்க. அவங்க கண்ட்ரோலில் தான் வந்து இந்த தொண்டர் அணி, இந்த மக்கள்லாம் இருப்பாங்க அந்த பகுதியில் சேர்ந்தவர், அந்த பகுதியை பொறுத்த வரையும். அதே மாதிரி தான் விஜய்க்கும். சரியா சொல்லணும்னா விஜய் வந்து சனிக்கிழமை தான் வந்து இந்த கேம்பெயின் பண்றாரு, சரிங்களா? எப்போ வந்து பண்ணணும், அவர் எப்போ அந்த மாவட்ட கலெக்டர்கிட்ட எஸ்பிகிட்டயோ அவங்க மாவட்ட நிர்வாகி, அதாவது தவெக மாவட்ட நிர்வாகிகள் வந்து அந்த கலெக்டர்கிட்டோ எஸ்பிகிட்ட போய் எப்போ போய் பர்மிஷன் வாங்கி எந்த டைம்ல பண்ணணும்னு சொல்லிட்டு எல்லாமே எழுதி கொடுத்துட்டு தான் வருவாங்க. எல்லா கட்சிக்காரங்களும் அதான் செய்வாங்க. அதே மாதிரி தான் டிவிகே கட்சிக்காரரும் செஞ்சிருக்காங்க. அதெல்லாம் கரெக்டாக தான் பண்ணியிருக்காங்க. என்னன்னா, சார் இந்த மாதிரி எங்க தலைவர் விஜய் அவர்கள் என்ன பண்ணுவாருன்னா, நாமக்கல்ல வந்து 8:45 வருவார் சார், வர கூட்டம் பார்த்தீங்கன்னா ஒரு 10,000 பேர் வருவாங்க சார், போலீஸ் பாதுகாப்பு இங்கே தேவைப்படுது சொல்லிட்டு அதே மாதிரி இந்த பகுதியெல்லாம் வேணும் கேட்பாங்க. அதுக்கு வந்து கலெக்டர் அப்புறம் ப்ளஸ் வந்து எஸ்பிலாம் என்ன பண்ணுவாங்கன்னா, ஜென்ரலாகவே அவங்க என்ன வந்து முடிவு எடுத்து வச்சிருப்பாங்கன்னா, அரசியல் கூட்டம் நடக்க போகுது, ஒரு வந்து ஒரு ரோட் ஷோ நடக்க போகுதுன்னா இந்த பகுதியில தான் பண்ணணும்னு அந்த as per rule and regulation வந்து இருக்கும். நீ கேட்ட உடனே நீ வந்து உனக்கு வந்து கொடுத்துட மாட்டாங்க. திமுக வந்தாலும் சரி, அதிமுக வந்தாலும் சரி, ஏன்னா அது பிஜேபியா இருந்தாலும் சரி, காங்கிரஸா இருந்தாலும் சரி, இல்லை அது பாமக இருந்தாலும் சரி, விசிகாவா இருந்தாலும் சரி, எந்த கட்சியா இருந்தாலும் இந்த பகுதியில தான் பண்ணணும்னு சொல்லி ரூல்ஸே இருக்கும். அப்படிதான் வந்து விஜய்க்கும் பண்ணியிருக்காங்க. கரூர்ல நடக்கும் போது அவங்க கேட்ட இடம் வந்து லைட் ஹவுஸ் பகுதியும் இல்லை வந்து உழவர் சந்தையோட ரோட் ஜங்ஷன்லையும் வந்து கேட்டிருக்காங்க. ஆனா வந்து அந்த கலெக்டரும் எஸ்பி என்ன பண்ணியிருக்காங்கன்னா, சார் உங்க வர பேர் 10,000 பேர், அது மட்டும் அதிகமாக வந்தா கூட இது வந்து எல்லா கட்சிக்காரங்களுக்கும் கொடுக்க வேண்டிய இடம்னு நாங்கள் ஒதுக்கிறோம் சார், அங்கதான் சார் கொடுக்க முடியும். சொல்லி இதுக்கு முன்னாடி எடப்பாடி பழனிசாமி ஐயாவும் அங்கதான் சார் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லி தெளிவாக சொன்னனால டிவிகே மெம்பர்ஸ் மாவட்ட பொறுப்பாளர் என்ன பண்ணிருக்காங்கன்னா சரின்னு சொல்லிட்டு வந்துட்டானுங்க. வந்த உடனே என்ன ஆயிருக்குன்னா, விஜய் வந்து நாமக்கல்ல வந்து இந்த கூட்டம் நடக்கும் போதே வந்து அங்கேயே வந்து சொன்னது 10,000 கூட்டம். ஆனா அதுக்கு மேலேயே வந்து 15,000 பேர் 20,000 பேர் வந்துட்டாங்க. அங்கேயே கூட்டம் நெரிசல் ஆயிடுச்சு, நிறைய பேர் மயக்கம் போட்டு வந்துட்டாங்க, வெயில் அவ்வளோ நின்றுட்டாங்க. விஜய் வந்து ஆஸ் பர் ரூல் படி அவர் வந்து அந்த மாவட்ட கலெக்டர் கிட்ட கொடுத்த ரிப்போர்ட் படி பார்த்தீங்கன்னா, நான் 8:45 வந்து நாமக்கல்ல வந்து பேசிடுவேன் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காரு. ஆனா அவர் சென்னையிலேருந்து அந்த பகுதி வந்து சேர்றதுக்கே பார்த்தீங்கன்னா ஒரு 2 மணி, ஒரு மணி 12 மணி வரை ஆயிடுச்சுன்றாங்க. அப்பேற்பட்ட அவரு 8:45லேருந்தே விஜய் ரசிகர்கள் வந்து வெயிட் பண்ணியிருக்காங்க. ஆனா விஜய் வந்தது ஒரு 12 மணிலேருந்து ஒரு 1 மணிக்குள்ளதான் அவர் வந்திருக்காரு எங்க நாமக்கலுக்கு. அப்பனா இவ்வளோ கால இடைவேளை வந்து இவ்வளோ கூட்டம் நின்று காலைல சாப்பிடாம தண்ணி குடிக்காம கூட்டத்துல இருந்து வெளியே போகாம போனா விஜய் டக்குன்னு வந்துட போறா, நம்ம பார்க்காம போயிட போறோம்னு சொல்லி விஜய் ரசிகர் அங்கேயே நின்று. இது மட்டும் இல்லாம விஜய் ஒரு நடிகர், ஒரு ஆக்டர். அவர் வந்து நிறைய படங்கள்லாம் நடிச்சிருக்காரு. அவர் ஒரு அதிகபட்ச சம்பளம் 200 கோடி வரை சம்பளம் வாங்குற ஒரு மிகப்பெரிய ஆக்டர். அந்த ஆக்டர் வரான்ட்டு சாதாரண மக்களும் சரி அவரை பார்க்கலாம், மக்களும் வந்து அந்த இடத்துல வந்து குவிஞ்சிட்டாங்க. மக்களை பார்க்கலாம், அவர் வந்திருக்காருப்பா, ஓட்டு போடுறாங்களோ ஓட்டு போடலையோ, அவர் விஜய் ரசிகர், ஒரு நடிகரை வந்து பார்க்கலாம், அவர் வந்திருக்காங்க. ஆனா அங்கேயே நாமக்கல்லே அவ்வளவு பெரிய பிரச்சனை நடந்து நிறைய பேர் மயக்கப்பட்டு வந்துட்டாங்க. சரி அங்கிருந்து என்ன பண்ணிட்டாரு, விஜய் வந்துட்டாரு. இது வந்து சரி ஓகே நம்ம என்ன பண்ண முடியும், வந்துட்டாரு விஜய். நாமக்கல்ல இருந்து கரூர் பைபாஸ்ல இருந்து திருப்பி உள்ள வர்றதுக்கு வந்து உள்ள வர முடியல. ஏன்னா அங்கிருந்து கூட்டம் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. விஜய் ரசிகர்கள் அங்கேயே பைக் வச்சு ஸ்டண்ட் பண்றது இதெல்லாம் அந்த வேலையெல்லாம் பண்ணிட்டு தான் இருக்காங்க. போலீஸ் தான் என்ன பண்ணிருக்காங்கன்னா, இத்தனை இத்தனை பேர் வராங்கன்னு சொல்லியிருக்காங்கப்பா அப்படின்னு என்ன பண்ணுவாங்க, அந்த மாவட்ட எஸ்பி என்ன பண்ணிருக்காருன்னா கரெக்டா சரி விஜய் வராருப்பா, ரசிகர் கொஞ்சம் வந்து சின்ன பசங்க கொஞ்சம் அடங்க மாட்டானுங்க, அருந்தவளமா தான் இருப்பானுங்க, நடக்கிறதுக்கு என்ன பண்ணுவோம் நாசுக்கா வந்து கண்ட்ரோல் பண்ணி விஜய் வந்து அந்த கரூர் பைபாஸ்ல இருந்து அந்த அந்த பகுதிக்கு வந்து கூட்டு வந்திருக்காங்க. அந்த பகுதிக்கு கூட்டு வரும்போது விஜய் என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் வந்து முன்னாடியே வரலாம்னு பார்த்தா நான் வர முடியல, கூட்டம் வந்து அவருக்கு கூட்டம் இருக்கு, போலீஸ் அதிகாரிகள் தான் வந்து எனக்கு உதவி பண்ணாங்க, போலீஸ் அதிகாரிகளுக்கு நன்றி அப்படின்னு அவர் அந்த இடத்துல சொல்லியிருக்காரு. ஆனா விஜய் ரசிகர்கள் என்ன சொல்றாங்கன்னா, பின்னாடி போலீஸே இல்லை, போலீஸ் உதவியே செய்யல, போலீஸ் எதுவுமே செய்யவே இல்லை. ஆனா டிஜிபி அவர்கள்லாம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, போலீஸ் உயர்தர அதிகாரிலாம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சார் அவங்க சொன்ன மாதிரி 10,000 பேர் வர சொல்ற டிவிகே மெம்பர் சொல்லியிருக்காங்க. ஆனா நாங்க அசூம் பண்ணது 10,000னா இன்னொரு 5,000 பேர் வருவாங்களுக்காக தான் நாங்க எக்ஸ்ட்ரா போலீஸ்லாம் போட்டு நல்லா ப்ரொடெக்ஷன் போட்டு வச்சிருந்தோம். ஆனா அதை தாண்டி மக்கள் அதிகமானனால நாங்க என்ன பண்ணிருக்கோம்னா முடிஞ்ச அளவுக்கு எங்க கண்ட்ரோல் பண்ணிருக்கோம். நாங்க ரொம்ப அவசரப்பட்டு எதனா பண்ணிட்டோம்னா அதுவே ஒரு பிரச்சனையாயிரும். இப்ப நாங்க வந்து ஒரு விஜய் ரசிகர் வந்து பின்னாடி போப்பா பஸ் வருது, பின்னாடி போப்பா பஸ் வருதுன்னு சொன்னா, நான் என் தலைவனை பார்க்க வரேன், நீ ஏன் நான் தடுக்கிறேன்னுட்டு இப்போ விஜய் ரசிகர் ஒரு விஜய் பார்த்த ஒரு ஆறு பறிப்புல வந்து அவன் ஏதோ வந்து தப்பு தப்பா பேச, அதனால விஜய் போலீஸ்காரங்க வந்து ஒரு பிரச்சனை ஆயிருமோன்ட்டா என்ன பண்ணாங்கன்னா சாஃப்டாவே டீல் பண்ணிருக்காங்க. அது விஜய் வந்து அந்த கரெக்டான அவர் பேச அந்த பாயிண்ட் ஒன்று நின்று பேச பிறகு அது என்னன்னா, சந்து வந்து ஒரு குறுகலான சந்து. அந்த சந்துல இவ்வளோ பெரிய பஸ் எடுத்துட்டு வந்து அவர் குறுக்க விடுறாரு. குறுக்க விட்டோன்னு என்ன ஆயிடுச்சுன்னா, ஏற்கனவே வந்து அந்த ஒரு ஆளு கூட உள்ள போக முடியாது. அதுல வந்து ஒரு குறுக்க பஸ் விட்டோன்னு என்ன ஆயிடுச்சுன்னா, இந்த பக்கம் இருக்க மக்களும் இந்த பக்கம் இருக்க மக்களும் அப்படி பிரியும் போது இது இன்னும் அந்த கூட்ட நெரிசல் இன்னும் டைட் ஆகி பெண்களும் குழந்தைங்களும் நெசுங்கி மூச்சு திணறி அங்கேயே நிறைய பேர் இறந்துருக்காங்க.
அந்த பெண்களால வெளியே போக முடியல. விஜய் ரசிகர் வந்து சொல்லுவாங்க நிறைய பேர், கமெண்ட்ல கூட நிறைய பேர் சொல்றாங்க, சோசியல் மீடியால ஓப்பனா சொல்றேனே, கமெண்ட்ல சொல்றாங்க, லேடிஸ்லாம் யார் வர சொன்னது, குழந்தைங்க யாரை கூட்டு வர சொன்னது, ஏன் ஜென்ஸ்ல வயசானவங்க ஏன் வரீங்க, நாங்க பாக்குறோம் அப்படின்னு நிறைய பேர் வந்து கூச்சமே இல்லாம இத்தனை பேர் இறந்துருக்காங்க, ஒரு 39 பேர் இறந்துருக்காங்க, கொஞ்சம் கூட வந்து இறக்கமே இல்லாம இப்படி பேசுறாங்க அவங்க விஜய் ரசிகர்கள். அதாவது மண்டையில வந்து ஒரு முழு காஞ்ச மலம் இருந்தா தான் இப்படி வேணா ஒருத்தன் பேசுவான். அது வந்து விஜய் ரசிகர் தான் பொருந்தும். ஏன்னா இதை பார்க்கும்போது ஏன்னா உயிர் போயிருச்சுடா, உயிர் போயிருச்சு, அவங்க வந்து இப்படி இறந்தாங்க, நம்ம எதனா செய்யணும் எதனா பண்ணணும் அப்படின்னு இல்லாம உங்களை யாரும் வர சொன்ன கூட்டம் என்ன சொல்ல யார் குழந்தைங்க வர சொன்னது கேட்கறாங்க. ஓட்டு மட்டும் நீங்க போடணுமா? ஓட்டு மட்டும் அந்த பெண்கள் போடலாமா, வயதானவங்க போடலாமா? அதுக்கு மட்டும் அலைஞ்சின்னு வருவீங்களா நீங்க? அவங்க விஜய் வந்திருக்காரு, ஒரு நடிகர் வந்திருக்காரு, சரி பார்க்கலாம்னு வந்திருக்காங்க. நீ என்ன பண்ண, ஒரு நாணயமான ஒரு விஜய் ரசிகர் இல்லாம ஒரு கொள்கை தொடர என்ன பண்ணிருக்கணும்? மக்களை பார்க்கறாங்கப்பா, அவங்க விடுவோம்ப்பா முன்னாடி, அவங்க பார்த்துட்டு அவங்க போட்டோம்பா அப்படின்னு விட்டுக்கணும். நீ என்ன பண்றாங்க அப்படி நெசுக்கி குழந்தைங்களும் பார்க்காம அதுக்கு உள்ள போய் புதஞ்சு அதுக்கு மேல நடந்து மூச்சு திணறி. விஜய் ரசிகர் பொறுத்தவரைன்னா ஒரு செல்ஃபிஷ் தான், ஒரு வந்து செல்ஃபிஷ், ஒரு முக்கிய ஒரு சுயநலமான ஆளுங்க. பெண்கள் இருக்காங்க, குழந்தைங்களாம் இல்ல, பா நம்ம தலைவர் வந்தாருப்பா, அவரை மட்டும் பார்த்துணும்பா அப்படி பஸ் மேலேயே வச்சு பார்த்துன்னு இருக்காங்க. மக்களை பத்தி கவலைப்படல. ஒரு 2 ஆம்புலன்ஸ் போகுது. அந்த நேரத்துல என்ன ஆகுதுன்னா விஜய் ரசிகர் என்ன பண்றாங்க, நீ எதுக்கு கூட்டத்துக்குள்ள வந்து ஆம்புலன்ஸ் போறான்னு சொல்லிட்டு ஆம்புலன்ஸ் டிரைவரை போய் சண்டை போடுறானுங்க, கண்ணாடி உடைக்க பாக்குறானுங்க. அப்பேற்பட்டவங்க வந்து போலீஸ் போய் கண்ட்ரோல் பண்ண போனா அடங்குவானுங்களா? ஆம்புலன்ஸே அடிச்சு உடைக்க பாக்குறானுங்க. நீங்க கேட்கலாம், ஏன் இவ்வளவு கூட்டத்துல எதுக்கு ஆம்புலன்ஸ் ஒண்ணு வேற சுத்திட்டு போவாங்க தானே அப்படின்ட்டு. அதாவது ஹாஸ்பிட்டல் இங்க இருக்குது, ஆம்புலன்ஸ் இங்க இருக்கு, நான் இப்படி நேரா வருவானா இல்ல சுத்திக்கின்னு 1 கிலோமீட்டர் 2 கிலோ சுத்திட்டு வருவானா? மக்களை காப்பாத்தான் நீ வந்திருக்க, நீ ஓட்டு கேட்கற. ஆனா நீ வந்து பேசும்போது மட்டும் நாங்க மக்களை காப்பாத்தாம நான் சுத்தி நடப்பேனா எப்படி? நீ என்ன பண்ணும், ஒரு டிஎம்கே ஒரு மீட்டிங்கா, ஏடிஎம்கே மீட்டிங்கா, ஜல்லிக்கட்டு மீட்டிங்லாம் ஜல்லிக்கட்டு பீச்சில் நடந்தது, மெரினா பீச்சில், அங்கெல்லாம் ஆம்புலன்ஸ் போகும்போது மக்களை வழி விட்டாலும் வழி விடுவானு தானே, நீ எதுக்கு சண்டைக்கு போற, ஆம்புலன்ஸ் கண்ணாடி போய் உடைக்கிற? பண்ணல. அப்புறம் நானே மாதிரி பேசுறீங்க ஒரு ஒரு விஜய் ரசிகர்களும். இதுக்கெல்லாம் முக்கிய காரணம் யாருன்னா விஜய் ரசிகரும் வந்து விஜயன் தான். இன்னும் சில பேர்லாம் வந்து கமெண்ட்ல சொல்லுவானுங்க, ஏய் என்னடா என்ன செஞ்சிருக்க, திமுக தான் காரணம், ஆளுங்கட்சி தான் காரணம், உங்களை வந்து கண்ட்ரோல் பண்ணி தான் நாங்க வந்து ஒரு திமுக ஆளுங்கட்சி நாங்க ஜெயிக்கணும் அப்படின்னு அவங்க எண்ணம் கிடையாது. என்ன அவங்க வந்து நீங்க ஒரு பொருட்டே இல்லை, நடிகர் வந்தா நீங்க வந்து நடிகரை பக்கம் ஒரு கூட்டு வருவாங்க போயிடுவாங்க, அந்த மாதிரி தான் நீங்க. ஏன்னா கேரளால வந்து சன்னி லியோன் இருக்காங்கல்ல, அவங்க ஏதோ ஒரு நகை கடையை ஓப்பன் பண்றதுக்கு அவ்வளவு கூட வந்துச்சு, அப்ப அவங்க சிஎம் ஆயிடுவாங்களா என்ன? அப்படி கிடையாது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த வாட்டர் மேலான்னு சொல்லிட்டு ஒருத்தர் ஆக்டர் ஒருத்தர் இருக்காரு, ஒரு காமெடி ஆக்டர் மாதிரி பண்ணிங்கிறாரு, அவரை பார்க்க கூட ஒரு கூட்டம் வருது, அவங்க சிஎம் ஆயிடுவாரா?
இல்லை வந்து டிடிஎஃப் வாசன் ஒருத்தர் இருக்காரு, அவரும் ஒரு குறிப்பிட்ட பேர் அவர் பீக்கில் இருந்தாரு, அவர் பக்கம் அவ்வளோ பேர் வந்தாங்க. அவர் என்ன எம்எல்ஏ ஆயிடுவாரா, எம்பி ஆயிடுவாரா, சிஎம் ஆயிடுவாரா? அப்படிலாம் கிடையாது. ஒரு பிரபலமான ஒரு ஆளை பார்க்கறதுக்கு உடனே ஒரு மக்கள் அட்டென்ஷன் கிரியேட் ஆக தான் செய்யும். அதுக்காக அவங்க கூட்டம் வந்து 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 நேராக வந்து சிஎம் சீட்ல தான் உட்கார வச்சிட மாட்டாங்க. என்னமோ உங்க வர கூட்டம் பெரிய கூட்டம்ன்றீங்களே, என்ன டேய் விஜய் ரசிகர்களா, ஐயோ பசங்களா, உங்களுக்கு வந்து எம்ஜிஆர் தெரியுமாடா? அவருக்கு வந்து கூட்டம் என்ன தெரியுமா? ஆந்திரால அங்க ஒரு ஸ்டார் இருந்தாரு பவன் கல்யாண், அவருக்கு வந்து கூட்டம் தெரியுமா எவ்வளவு கூட்டம்னு? சிரஞ்சீவி தெரியுமா? ஆந்திராவே குலுங்கிச்சுடா, அவ்வளவு கூட்டம் வந்துச்சு. ஆனா அவங்க யாரை வந்து சிரஞ்சீவியோ அவ்வளவு கூட்டம் வந்துச்சு, அவர் வந்து ஜெயிக்கல, கடைசியா சிஎம் ஆகல. பவன் கல்யாண் இப்பதான் கஷ்டப்பட்டு ஏதோ பிஜேபி கூட்டம்லாம் வச்சு அவர் துணை முதலமைச்சர் வந்திருக்காரு. எம்ஜிஆர் முன்னால திமுக காரரு, அவர் ஃபேன் பேஸும் உண்டு. அந்த ஃபேன் பேஸுக்கு கொள்கையை வழியா மாத்திட்டாரு. அண்ணா சித்தாந்தம் தான் நம்ம சித்தாந்தம், அண்ணா சித்தாந்தம் தான் திராவிட சித்தாந்தம் தான் அண்ணாவோட சித்தாந்தம் அப்படி கூட்டு வந்து யார் ஏழைகளை கூட எல்லாமே வந்து நல்வழிப்பட்டு நல்லா வாழணும்னு நினைச்சாரு எம்ஜிஆர். அவரோட போய் நீ ஒப்பிட்டு நீ என்ன பேசுற? விஜய் வந்து ஒரு சாதாரண ஆள். என்ன பவன் கல்யாணை கம்பேர் பண்ணும்போது, சிரஞ்சீவியை கம்பேர் பண்ணும்போது, என்ன அவங்கள கம்பேர் பண்ணும்போது விஜய் வந்து ஒரு பூச்சி. என்ன அந்த பூச்சியை வந்து நீ பெரிய புண் வண்டு மாதிரி வந்து பெரிய ஆள் மாதிரி கிரியேட் பண்ற, அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. 39 நபர்கள் செத்துருக்காங்க. அது முழுக்க முழுக்க காரணம் வந்து விஜய் ரசிகர்கள் தான். மக்கள் வர்றாங்கன்னா நீ வழி விட்டு அவங்க விட்டுருந்தன்னா பிரச்சனை இருந்திருக்காரு. விஜய் ரசிகரா நீ இருந்திருந்தனா இத்தனை கூட்டம் வந்திருக்காங்கப்பா, டக்குன்னு ஒரு சின்ன யானையை புக் பண்ணு, தண்ணி பாட்டில் அத்தனை தண்ணி பாட்டில் போடு, ஜனங்க தண்ணி குத்துனே இரு, சாப்பாடு குத்துனே இரு, வரவங்க கொடுத்துனே இரு, கொடுக்கணும். நீ கொடுக்கல, நீ கை வச்சுன்னு வந்துட்ட, போனை மட்டும் வச்சுன்னு விஜயை மட்டும் போட்டோ எடுக்கிறது வீடியோ எடுக்கிறது மட்டும் நீ வந்துட்ட. உன்னால எதுவும் பண்ண முடியல. ஏன்னா நீ வந்து தொண்டன் இல்லை, வெறும் குப்பை ரசிகர் தான். உன் மண்டையில கொள்கைன்றதே கிடையாது, திராவிட சித்தாந்தம் கிடையாது, தமிழ் தேசியமும் கிடையாது, கம்யூனிசமும் கிடையாது, சோசியலிசமும் கிடையாது, எந்த ஒரு சித்தாந்தமும் அப்படின்னா என்னன்னு உனக்கு தெரியவும் தெரியாது. விஜய் என்ன சொல்றாரு, செஞ்சீங்களா பண்ணீங்களா அப்படின்னா ஏய் ஏய்ன்னு கத்த தான் தெரியும்டா உங்களுக்குலாம். ஐயோ பசங்களா, 39 பேர் இறந்ததுக்கு ஒரே காரணம் டிவிகேவும் டிவிகேவோட தலைவர் விஜயும் அவங்க ரசிகர்கள் மட்டும்தான், வேற யாருமே காரணம் கிடையாது. நீ சரியான ஆளா இருந்தா கூட்டத்தை கட்டுப்படுத்தி மக்களை வந்து வழி விட்டு அவங்களுக்கு போயிட்டு வரதுக்கு வழி விட்டு நீ கண்ட்ரோல் பண்ணி டேக் ஓவர் பண்ணி அந்த மாவட்ட நிர்வாகி பண்ணிருக்கணும். இல்லை விஜயோட அறிவுறுத்தலாக இருந்திருக்கணும். அது எதுவுமே பண்ணல. அவர் பஸ்ல வராரு, பேசிட்டு போயினே இருக்காரு. இப்போ திமுக தலைவரோ அதிமுக தலைவரோ இல்லை வேற ஏதோ விஜயகாந்த், பிரேமலதா விஜயகாந்த் அவங்க வந்து வரும்போது சின்ன சின்ன வண்டியில வந்து பேசிட்டு போவாங்க. நீ உள்ள போய் பஸ் எத்தனை உள்ள விட்டா மக்கள் நெசுக்க தானே செய்வாங்க. அந்த நெசுங்கிறதுக்கு காரணம் நீ அந்த பஸ் எடுத்துட்டு இருந்தது தான். அப்ப அது காரணம் வந்து விஜயன் தான் காரணம், சரிங்களா? முழுக்க முழுக்க என்னோட முடிவு என்னன்னா, இதுக்கு இந்த மரணத்துக்கு முக்கியமான காரணம் விஜயும் விஜயோட ரசிகர்களும் தான். இவங்க வந்து ஆட்சி அமைச்சு என்ன பண்ண போறாங்க? 30 பேர் வந்து கொன்னு குவிச்சு அது மேலதான் அவங்க ஆட்சி அமையணுமா என்ன? குழந்தைங்களை வந்து இறந்த குழந்தைங்களை வந்து அவங்க அப்பா வந்து தூக்கிட்டு போறாரு.
அதெல்லாம் பார்க்கும்போது வந்து இப்போ திமுகவோட அமைச்சரான அன்பில் பொய்யாமொழி வந்து கண்ணீர் விட்டு அழுகுறாரு. இப்போ இத்தனை பேர் வந்து ஒரே நேரத்தில் அழுகும்போது அவர் அவ்வளோ பேர் ஒரு மனுஷன், எவ்வளோ பெரிய மனுஷன், அந்த மனுஷனே வந்து உடஞ்சி அழுகுறாரு. அந்த மாதிரி ஒரு விஷயம் அங்க நடக்குது. ஆனா விஜய் ரசிகர் வந்து கொஞ்சம் கூட வந்து ஈவு இறக்கம் இல்லாத, ஆனா இதுல சொல்லலாம் உண்மையான வந்து அரசியல்வாதிகள் டிவிக்கு விஜய் ரசிகர் தான் சொல்லலாம். ஏன்னா ஒரு செத்துட்டாங்க இத்தனை பேரு, ஆனா அது நான் காரணம் இல்லை வேற ஒருத்தர் காரணம்னு சொல்லிட்டு அப்படியே அது கடந்து போறாங்க பாத்தீங்களா? ஒரு அயோக்கியனுங்க. அந்த அயோக்கியன்னா விஜய் ரசிகர்கள் தான் அந்த அயோக்கியனுங்க. நன்றி, வணக்கம்.